ரிஷபம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மார்ச் மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் பொது பலன்கள்னு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்குன்னு நீங்கள் பிறக்கும்போது ஒரு ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபக்திகள் இருக்கும், அதை ஒட்டி தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள் அத்தனையும் இருக்கும். ஆனாலும் கூட இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அந்த ரொட்டீன் லைஃப்பில் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 7ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லது. ஆக 10ஆம் இடம் ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அது மட்டுமல்ல 11ஆம் இடம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அந்த இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வர்றாரு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் ஒரு பக்கம் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரத்துல கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றம், இதெல்லாமே இந்த மாதத்துல கலந்துருக்கு. ஆக இந்த மாதம் ஒரு 25 தேதி வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது ஒரு உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே ட்ரை பண்ணுங்க. அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு கிரக ரீதியாக. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல, கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய இந்த மாதம் செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. கையில் பணம், தனம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏன்னா எய்ம் என்ன, உங்களுக்கான லைஃப்பில் கோல் என்ன, எதை நோக்கி நம்முடைய ட்ராவல் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் இருக்கணும். அது மாதிரி அதே சமயத்தில் தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம் உங்களுக்கு. ஸோ அதுவா இதுவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஸ்டடியாக நீங்கள் டெசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் நிறையவே இருக்குது.
அதனால் உங்களுடைய எண்ணங்களை பெரிய லெவலில் செயலாக்கம் பண்ணுங்க. எதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கோ அதை நோக்கி நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவிக்கு வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிருக்கீங்களோ, ஸோ லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நிறையா வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் இந்த மாதம் நிறையா இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. இந்த மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் மாதம், கல்வி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் கூட சனி உங்களுடைய எஜுகேஷன் ஸ்தானத்தை பார்க்கறனால கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதோட இந்த மாதம் அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி நிறையவே இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது இல்லாமல் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுலேயும் நீங்கள் வந்து யாரெல்லாம் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்கன்னா நீங்கள் தாராளமாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது இல்லாமல் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான சோர்சஸ் கிரக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமையே நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கவனம் முன்னேற்றம் இந்த மாதம் வேணும். ஏன்னா எலெக்ஷனுக்குரிய காலகட்டங்கள் ஓடிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப பெரிய லெவலில் பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுங்க, சோசியல் ஆக்டிவிட்டீஸை கூட்டுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, அல்லது வேலையில் நல்லது ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. இவ்வளவு காலமும் எஃபர்ட் எடுத்து பண்ணவங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்காதவங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்கும்.
ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆக ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காதுன்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஒரி பண்ணிக்காதீங்க, ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான வேலை காத்திருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பெண் வேலையாட்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்ன காரண காரியத்திற்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு பூர்த்தியாகும், சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு வில்லங்கங்களில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இருக்கீங்க, state or central or any quasi government examination எழுதியிருக்கீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவர் கூட்டுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்லில் பிரச்சனை எல்லாம் பார்த்துங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ப்ராப்ளம், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அக்ரவேட், அதாவது கூடும். அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? சொந்த தொழில் பரவாயில்ல, ஓரளவுக்கு லாபம் வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அதோட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வாய்ப்புகள் நிறைய உண்டு. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி பேப்பர் போடணுங்கிறவங்க பண்ணுங்க. இந்த மாதம் அப்பாவால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா கண்டிப்பாக அது நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை கூட்டுங்க. அது இல்லாமல் பிரம்மதேவருடைய வழிபாடு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அம்பாளுடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.